வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ 2010 VLX top model வண்டி, TN 23, நம்ம வேலூர் வண்டி. கருப்பு நெருப்புன்ற மாதிரி கருப்பு காட்டு யானைன்னே சொல்லலாம். சூப்பரான வண்டி வந்தது சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ மட்டும்தான் வாட்ஸ்அப்பில் போட்டோம். நிறைய கஸ்டமரு ஃபுல் வீடியோ போடுன்னு சொன்னீங்க. அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள், கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து வண்டி வந்துச்சு. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. AC, power steering, power window, side mirror adjustment வந்து டபுள் கீயோட வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸு லைவில் இருக்குது, 4 டயரும் நல்லாயிருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா full and full company service ரெக்கார்டோடு இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. வண்டி உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். இந்த மாரி வண்டி பார்த்தீங்கன்னா 100ல் இல்லைங்க, 1000த்தில் இல்லை, லட்சத்தில் ஒன்று தான் இந்த மாதிரி வண்டி வரும். சரிங்களா? இந்த வண்டியெலாம் நம்ம வீடியோ போட்டு அதிகபட்சம் ஒரு நாளில் சோல்ட் அவுட் பண்ணிட்டோம். நீங்களோட பாருங்கள், வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வந்து 100% குவாலிட்டியான வண்டி. TN 23 நம்ம லோக்கல் வண்டி தான். ஸ்கார்பியோ 2010 VLX top model, voice mail வர டைப்பு. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா பாலா கார்ஸை பற்றி டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துருக்கோம். இப்போதைக்கு நம்மகிட்ட 7 சீட் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திரா பொலேரோ 2016 இருக்குது, 2008 இருக்குது. ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா 2010 இருக்குது, 2005 ஒன்று வந்துங்குது. டவேரா இருக்குது. டவேரா பார்த்தீங்கன்னா 2010 நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அதேமாரி மகேந்திரா XUV 500 W8 8 ஏர் பேக்கோட ஒரு 7 சீட் வெஹிக்கிள் இருக்குது. மாருதி ஆம்னி 2 வண்டி இருக்குது. ஈக்கோ கேட்டிங்க, ஈக்கோ பார்த்தீங்கன்னாக்கா 2016 ஒன்று வண்டி வந்துட்டு இருக்குது, ஒயிட் கலரு. அதையும் நான் வீடியோ போடுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்களா. வண்டி நம்பர் பாருங்கள், TN 23 AJ 7779 fancy நம்பரோட வண்டி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். உண்மையிலே வண்டி வேறு லெவலில் இருக்கும் சார், மிஸ் பண்ணாதீங்க. தெளிவாக இருக்குது பாருங்கள் வண்டி. இன்னும் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், டபுள் கீயோட இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துங்க, 129 ஓடிக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பரான கலரில் ஷீட் கவரு, ஸ்டேரிங் கிரிப்பு எல்லாமே அதே கலரில் போட்டுக்கிறாங்க. அழகாக இருக்குது வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்குது. 10 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். டாப்பும் பாருங்கள், சேம் இதே கலரில் பண்ணிக்கிறாங்க. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிலாம் ரொம்ப ரேரு. இதெல்லாம் வீடியோ போட்டு அதிகபட்சம் ஒரு நாளில் சோல்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் தாராளமாக உட்காரலாம் சார். ஒரு சுத்தமான வண்டி, VLX top model வண்டி.
வண்டி சூப்பரான வண்டி. ஸோ வண்டி டீட்டெயில் மறுபடியும் சொல்லிடுறேன் பாருங்க. 2010 VLX top model வண்டி. AC, power steering, power window, side mirror adjustment எல்லாமே வந்துடும். நாலு டயரும் நல்லாயிருக்கு. ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சரிங்களா? மிஸ் பண்ணாதீங்க. நம்ம லோக்கல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.90 சொல்லிக்கிறாரு. இந்த வண்டி பொறுத்தவரை ஃபிக்ஸட் ப்ரைஸாக கொடுத்துடலாம். வெறும் 3,65,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.